பயங்கர எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. அண்ட் பயங்கர நர்வஸாகவும் இருக்குது. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை சுத்தமாக. என்னோட ஃபஸ்ட்டு பாட்டு கட்சி சேர வந்தபோது நான் ஃபஸ்ட்டு வந்த காலேஜ் இதுதான். ஸோ அண்ட் எனக்கு கடவுளோட பேர் வச்சுருக்காங்க, இந்த காலேஜுக்கும் அந்த கடவுளோட பேர் வச்சுருக்காங்க, சாய்ராம். பேர்லேயே பாதி இருக்கீங்க. என் ஹார்ட் மொத்தம் இங்கே தான் இருக்குது இப்போது. So feels very special. And Dude பற்றி சொல்லணுன்னா I think ஆசை கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி கீர்த்தி வந்தார் ஸ்டூடியோக்கு. ஸோ கீர்த்தி வந்துட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அவர் என்டர் ஆகி ஸ்டுடியோக்குள்ளே வந்து சும்மா பேசிகிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இந்த மனுஷனோட எப்படியாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அது படம் சொல்லும். ஸோ நான் பார்த்த உடனே எனக்கு I was like such a good creator அப்படின்றது அந்த தெளிவுலேயே தெரிஞ்சிருச்சு. So thank you Keerthi, it was glad to work with you, such an honour to work with you. அது இதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம glad to be in front of all this பெரியவங்க, Sarath sir, Ravi sir, Naveen sir, all of them. And it's எனக்கு அவங்களோட வயசில் வந்து ஒரு 25-30 வயசு கம்மி. அண்ட் அதுக்கு முன்னாடி என்னை இங்கே ஏற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க அவங்க தான். So thank you so much sir. And இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் தீபாவளிக்கு வருதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப special. And thank you for doing that sir, thank you so much. And அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே நம்ம நிகேத் ப்ரோ என்னை வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ஆசை கூடல. அப்போ அவர் வந்து டேட்ஸ் இல்லாதனால <laughs> கஷ்டமாக இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம entire team, editor Bharath bro, so எல்லாருமே அமேசிங் டீம். அண்ட் நம்ம Pradeep bro, Piya bro, such an amazing talent bro. I'm really honored to work with you in this film. And ஒரு ஒரு ரீலும் வாசிக்கும் போது உங்களோட பர்ஃபார்மன்ஸு அண்ட் மமிதா அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நம்ம இன்னும் வாசிக்கணும், நம்ம இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருந்துச்சு ஒரு ஒரு ரீலும் பார்க்கும்போது. அப்படி இருந்தது பர்ஃபார்மன்ஸ். ஸோ அதுக்கு thank you so much. And glad to work with you bro. On to 100 more collaborations with you. Much love. And Mamitha, நான் ஆக்சுவலி வந்து ஆசை கூட வந்து அவங்கள காஸ்ட் பண்ணணும்னு நினச்சி அவங்கள ரீச் அவுட் பண்ணேன். பட் I think அந்த டைமில் ஷூட் டேட்ஸ் ஏதோ கிளாஷ் ஆச்சு. ஸோ அப்போ அவங்களால பண்ண முடியல. And glad to work along in this amazing performance again. So நானும் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதா பாட்டெல்லாம்?
அங்க சூப்பர், thank you.
கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. First of all, let's start with Mythri Productions, and you come to stay in Tamil Nadu, sir. మీరు తమిళనాడుకు వచ్చారు, రెండవ సినిమా చేస్తున్నారు, చాలా బాగా చేస్తున్నారు. Your support to Keerthi has been wonderful for a debutant director to be behind the scene and working along with him. Hats off you to sir. Many more grand films for you in Tamil Nadu and all over the country. You're one of the top producers. Thank you for having me in this film. And next, I should thank Keerthi, of course. நான் இந்த படத்தோட கதையை வந்து சொல்லும் போது, இல்லை கதையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் கீர்த்தி, I'm not going to say the story. Pradeep is there. Pradeep already has become a, நான் இந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னா நாளைக்கு வந்து வேற ஏதாச்சும் எழுதுவாங்க. இல்லை, Pradeep has become a big star. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Continuously been given good hits. உங்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு dude. Is a dude who makes lot of efforts. எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர். இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர். So he's got lot of ideas which he also imparts to the knowledge to the others around him. And really nice working with you, Pradeep. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி to work with you. And இந்த கதை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார். சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்கிளாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், அங்கிளாக நடிக்கிறேன், அப்புறம் ஒரு பொண்ணுக்கு அப்பாவும் நடிக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல கீர்த்தி, ப்ளீஸ் you don't வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். That's what I told him, because I had a sabbath of 5 years. I went off to politics and then again trying to come back like Chiranjeevi Garu. 7 years he went out, then he came back. So I'm trying to make a comeback, which definitely I will. அது வேற. பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன், sir, there's a pivotal role that you have to do. It will have lot of importance சொன்னார். தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு. அண்ட் ஒரு 2 hours continuously he kept me spell boundன்னு சொல்லலாம். It's a new wave subject and அது ரொம்ப டெடிகேஷன். Because Soorarai Pottru அவர் வந்து சுதா கூட இருந்திருக்காரு. Then Sudha of course gave me the chance of a cameo role in Hindi, which I did along with Akshay Kumar. சர்ஃபிரான்ற படம் பண்ணேன். அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும் போது there's something in it, a magic in it which I really like. And ஒரு புதிய சரத்குமாரை காண்பிப்பதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு. That's all I can say about the movie. ஏன்னா there's a grey shade, there's a dark shade, there's a entertainment side of Sarathkumar. ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்காருன்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லுவேன். So thank you, Keerthi, for giving me a really a film where I had to put a lot of effort to work and enact the scenes that you gave me. அது முத முத வந்து போனோன்னு சார், இதை மட்டும் சொல்லி ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம் பிரியங்கா. ஏன்னா நீங்கள் என் கூட டான்ஸ் ஆடுறதா யாரோ சொன்னாங்க, எந்த சாங்குன்னு தெரில, அது அப்புறம் வச்சுக்கலாம், ஏன்னா அப்புறம் போயிடுவாங்க எல்லாரும்.
நீங்க அப்படியா? பண்ணிடலாம் சார். என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
அப்போ கீர்த்தி வந்து very first day Niketh was there. I should thank Niketh and all the entire team. I to thank because they've been so cooperative. 35 வயசு பையன் புதுசாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோடனே எப்படி பத்திரமா பாதுகாப்பானோ அந்த மாதிரி இந்த 30 வயசு பையனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு முக்கியமான ஒரு scene which is very difficult to ஹேண்டில்னே சொல்லலாம். Though you got experience behind you, a scene which was having different ஷேட்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸான சீனை முதல்ல நீங்கள் இதை பண்ணுங்க சார்னு சொல்லிட்டாரு. Then of course Niketh was there and Keerthi. நான் சொன்னேன், கீர்த்தி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரியல, because I'm not prepared to getting into the character அப்படின்னு சொன்னேன். Then that was the first scene that he gave me. That showed the confidence Keerthi had on me, and from there on it just went on a blast. அதுக்கப்புறம் அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கோம். Of course Mamitha Baiju and all those people worked with me, and music by Sai. It's wonderful to have you here, Sai, and your parents are there. That's one thing I love in life. A person who gives a lot of respect to parents, teachers, they are ones who become really great in life. And you will become great someday. As it is, you are in the hearts of millions and millions of people. அதில் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு. அண்ட் நைஸ் ஒர்க்கிங் பிரதீப். அப்புறம் வந்து இந்த டூயட் சாங் ஒன்று இருக்குது, அது மட்டும் இங்கே எங்கேயும் போட்டு காமிக்கல. சர்டன் திங்ஸ் அபவுட் மீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்டாக வச்சுருக்காங்க. அது அந்த ஹீரோயின் யார், யார் கூட ஆடி இருக்கேன், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியங்கா, ஆசைப்பட்டு கேட்காதீங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். இல்லை, ஆனால் இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறதும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? என்ன இந்த நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ பிரதீப்போட நடிக்கும் போது என்னடா அது இந்த ஜென்ரேஷனே வேற மாதிரி இருக்காங்க, what is this அப்படின்ற மாதிரி.
எது நியூ ஜென் ஆக்டர்னா யாரை சொல்றீங்க?
New gen
நான் யாரு? தக் தக்.
legend. Okay, I got it.
There's no generation gap anywhere for me. I'm just basically a youngster, a very common person. எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டனோ அதே சரத்குமார் தான் இன்றைக்கி உங்க முன்னாடி நிற்கிறேன். I am learning. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. Every movie that I do, I take it as the first film, and this is my first film as far Keerthi is concerned, Pradeep is concerned, Mamitha is concerned, entire producers and everybody has worked. And எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன். And I'm on time to come there, and they are encouraging me. And அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடை கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி, நன்றி, நன்றி.